வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மித்திரன் சொல்லும். இன்று ஒரு ஜோதிட தகவலை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது வருகின்ற குரு பயிற்சி சுப பலன்கள் சொன்னவங்களுக்கெல்லாம் நடந்துட போதா, அல்லது அசுப பலன் சொன்னவங்களுக்கெல்லாம் அதுவும் நடந்துட போதா, அல்லது நடக்காதா, அதற்கு என்ன காரண காரியங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி எடுக்கிறார். ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு கோச்சாரத்தில் குரு பகவான் ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த இடங்கள்ல சஞ்சாரிக்கும் போது அவர் வந்து சுப பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மீதம் இருக்கிற இடங்கள்ல அவர் சஞ்சாரம் செய்யும் போது அசுப பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு பலனுமே கொடுக்க முடியாத சூழல் கூட ஏற்படுங்கிறதையும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தெளிவாக மூல நூற்களில் சொல்லிட்டு போயிருக்காங்க. எப்போவுமே ஒரு விஷயத்த நாம் வந்து தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது என்னன்னாக்கா, கோச்சாரம் என்பது உபரி தான், மெயின் கிடையாது. தசாபுத்திகள் தான் மெயின்னு. இந்த கோச்சாரம்ங்கிறது உபரி. அது வேலையை செய்யாதா அப்படின்னா வேலை செய்யும், ரொம்ப லீஸ்ட் பர்சன்டேஜ் தான் சொல்லுவோம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்டேஜ். அது வந்து தசாபுத்திக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த தசாபுத்தியில் நல்ல பலன்களை கொடுக்கும். தசாபுத்திக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்து தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா அந்த கோச்சாரமும் சரியில்லைங்கும் போது அந்த கெடு பலன்கள் கொஞ்சம் காட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் மெயினாக புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் தசாபுத்தி தான் முக்கியம், கோச்சாரம் அதி முக்கியம் கிடையாது. அதை எப்போவும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பயிற்சியில் எந்தெந்த ராசிகள் வந்து ரொம்ப சுப பலன்களை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு நிறைய வீடியோக்கள் நிறைய ஜோதிடர்கள் போட்டிருப்பாங்க. அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு, கடகத்துக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு, கன்னிக்கு ஒன்பதுல சஞ்சாரிக்க போகிறாரு, விருச்சகத்துக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரிக்க போகிறாரு, மகரத்துக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. அதனால உங்களுக்கு வந்து ஆஹா ஓஹோன்னு இருக்கும், கோடீஸ்வர யோகம் இருக்கும், நிறைய சுப நிகழ்வுகள் இருக்கும், அப்படி இப்படி நிறைய வந்து சுப பலன்களாக உங்களுக்கு அடுக்கி சொல்லியிருப்பாங்க. மீதமுள்ள மற்ற ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, ரிஷபத்துக்கு ஜென்ம ராசியிலேயே அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார், மிதுனத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார், சிம்மத்திற்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார், துலாத்துக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார், தனுசுக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார், கும்பத்திற்கு நாலாம் இடமாகவும் மீனத்திற்கு மூன்றாம் இடத்துலையும் இவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்ப இந்த ராசிகளுக்கு வந்து இந்த குரு பலன் வந்து நல்லா இருக்காது, பணத்தட்டுப்பாடு வரும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது, நிறைய வந்து பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ இது வந்து இது எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த குரு வந்து கோச்சாரத்துல இந்த இடங்களுக்கு போறதை வச்சு இது எல்லாமே நிறைய பேர் நிறைய பலன்கள் நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பாங்க. ஆனா அந்த விதிவிலக்குங்கிறத வந்து யாரும் போட மாட்டாங்க. ஏன்னா அப்படி நாங்கள் எங்களை மாதிரி ஒரு சிலர் போட்டால் கூட அதை யாரும் பார்க்கறதும் கிடையாது, நிறைய பேருக்கு அதை வந்து ஷேர் பண்ணுறதும் கிடையாது. இது வந்து ஜோதிட ஜோதிடத்திற்கு வந்த ஒரு இக்கட்டான ஒரு நிலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வீடியோ அந்த ராசி பலனை பார்க்குறவங்களும் சரி, இந்த மாதிரி விதிவிலக்குகள் சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணும். அந்த வீடியோக்களை நிறைய நீங்கள் பார்க்கணும், ஷேர் பண்ணணும். இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து இந்த சுப பலனாக இருந்தாலும் சரி, அசுப பலனாக இருந்தாலும் சரி, சில இடங்கள்ல இந்த கோச்சாரத்துல குரு போகும்போது அந்த இடங்கள்ல வேற கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா அந்த பலன் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானுக்கு அவர் கோச்சாரத்துல போகிற போகிற ராசிக்கு மூன்றாம் இடம், நாலாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த இடங்கள்ல இப்ப சொன்ன இந்த ஆஹ் அஞ்சு இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த அஞ்சு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அது வந்து இந்த கோச்சாரத்துல குரு பகவானுக்கு வேதை அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேதைன்னா என்னன்னா அவர் செய்யக்கூடிய பலனுக்கு வந்து தடை செய்யும், அதை செய்ய விடாது, அதுதான் வந்து வேதை. அப்ப இந்த சுப பலன் சொன்னவங்களுக்கெல்லாம் அந்த சுப பலனை செய்ய விடாது அந்த கிரகம். அது போல அசுப பலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதையுமே அந்த வேதை கொடுக்கக்கூடிய கிரகம் செய்ய விடாது. அந்த வகையில பார்த்தோம்னாக்கா இந்த குரு பயிற்சி அந்த ரிஷபத்துல போகும் காலம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குருவுக்கு பத்தாம் இடத்துல சனி வந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு இப்போ கோச்சாரத்துல. ஆகவே அப்போ இந்த சுப பலனா இருந்தாலும் சரி அசுப பலனாக இருந்தாலும் சரி, இந்த சனி வந்து குருவுக்கு வேதையை தருவதால் அவர் வந்து சுப பலன் அசுப பலன் ரெண்டுமே செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தான் இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. ஏன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சனி வந்து குருவுக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்க போறாரு, அவர் வேதையை கொடுக்கத்தான் போறாரு. ஆகவே நீங்க இதுவரையும் பார்த்த பதிவுகள்ல உங்களுக்கு சூப்பர்னு சொன்னதும் நடக்க போறதில்ல, உங்களுக்கு மோசம்னு சொன்னதும் நடக்க போறதில்ல. இதை எப்படி உங்களுக்கு தீர்மானிக்க முடியும்னாக்கா உங்களுடைய ஜனன காலத்துல நடக்கக்கூடிய தசாபுக்தி தான் உங்களுக்கு நன்மை தீமையை வந்து எடுத்து காட்டும். இந்த கோச்சாரம் வந்து அதுக்கு ஒரு வகையில சப்போர்ட் பண்ணுமே தவிர முழுக்க முழுக்க இது எதுவுமே செஞ்சிடாதுங்கிறத மனசுல ஞாபகம் வச்சுங்க. இந்த பதிவை வந்து நிறைய பேருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் பயந்து போயிருக்காங்க. இந்த குரு பயிற்சி ப பலன்கள்லாம் நிறைய பேர் நல்லா இருக்காது, கஷ்டப்படுவீங்க அப்படி இப்படின்னு பயந்து போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு இதை வந்து எடுத்து சொல்லுங்க. இந்த பதிவை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய பதிவுகள் வந்து நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. நன்றி, வணக்கம்.